ஹாய் நண்பர்களே, அப்போ நாளைக்கு செவ்வாய்க்கிழமை கேளக்கியர் சித்தரோட இரண்டாவது மந்திரம் நான் நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் நண்பர்களே. 48 நாளைக்கு ரொம்ப ஆர்வமோட எதிர்பார்த்துட்டு இருந்தது அந்த ரெண்டாவது மந்திர ஜபத்துக்காக. அப்போ ஃபஸ்ட்டு மந்திர ஜபம் நான் அதை 48 நாள் முடிச்சாச்சு. அதில் எனக்கு பெனிஃபிட்ஸ் கிடைச்சதை இந்த வீடியோவில் சொல்கிறேன். அப்போது இரண்டாவது மந்திர ஜபத்துக்கு ஃபோட்டோ வச்சு கும்பிடுற மாதிரியே அசோகையா அதுக்குள்ளே அந்த கோவிலோட சில பிரதிஷ்டையெல்லாம் முடித்து ஃபோட்டோவும் வெளியிட்டுருச்சு. அப்போ அதனால் எனக்கு ஃபோட்டோ கிடைச்சிது. அதுவும் ரொம்ப லக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ இந்த ஃபோட்டோ நான் கூகுள் போய் எடுத்து அப்புறம் கலர் பிரிண்ட் எடுத்து கடையில் கொடுத்துருந்தது ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி வாங்குறதுக்காக. அப்போது அது நானும் பாப்பாவும் போய் வாங்கிட்டு இப்போ தான் வந்தது. வந்த உடனே அது பாப்பா நல்லா ரொம்ப சந்தோஷத்தோடு அவளை ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்குது. நம்மளுக்கும் பார்க்கலாம் எப்படி அது ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அழகாக பண்ணி கொடுத்துருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. ஐயா வந்து அழகாக இருக்குது, சொல்லக்கூடாது அப்படி பார்த்தீங்களா. அப்போ நான் இந்த ஃபஸ்ட்டு மந்திர ஜபம் எப்போ ஆரம்பிச்சதுன்னு கேட்டீங்கன்னா, நான் அப்போ +2 எக்ஸாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தான் கரெக்டாக நான் இது அந்த ஃபஸ்ட்டு மந்திர ஜபம் ஆரம்பித்தேன். அப்போ எங்கள் பாப்பா மட்டும் இல்லை, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து +2 எக்ஸாம் எழுதுறவங்க இருந்தது. அப்போ அவங்களுக்காக எல்லாமே சொல்லி நான் வேண்டி பிரார்த்தனை பண்ணியிருந்தது. அப்போது அதே மாதிரி எங்கள் பாப்பா நல்ல மார்க் வாங்கிடுச்சு. அவளுக்கு அவளை எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த காலேஜிலே அவளுக்கு அட்மிஷனும் கிடச்சிது. அப்புறம் சிலா பிரதிஷ்டைக்கு அன்றைக்கி நான் 11ஆம் தேதி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நேரமாக நான் ஊர்லேருந்து கிளம்பி வந்தது. ஆனால் கரெக்டாக பிஎஸ்டி காலேஜ்லேருந்து 11ஆம் தேதியே எனக்கு வந்து கவுன்சிலிங் கூப்பிட்டு இருந்தது. அப்போ அதுவும் ஐயா எனக்கு டெஸ்ட்டு கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன் நான். அது அந்த அன்னைக்கு அங்கே போய் கரெக்டாக அவளுக்கு 46 சீட்டு மெரிட்டில் இருந்தது. அதில் ஒரு சீட்டு எங்கள் பாப்பாவுக்கும் கிடைச்சது நண்பர்களே. அவளும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஐயாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிட்டே அவள். எல்லாமே நம்மளுக்கு ஒரு நிமித்தம் அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமானை நான் இவ்வளோ நாளும் சிவபெருமானை முருகப்பெருமானை நான் மனசார கும்பிட்டுட்டு இருந்தது. அப்போ அவங்க எனக்கு ஒரு வழிகாட்டியாக வந்து நின்று எனக்கு இந்த ஒரு மந்திர ஜபத்தை கொடுத்தது அசோகையா வழி. அப்போ அந்த மந்திர ஜபத்தை சூஸ் பண்ணியாச்சு. அப்போ அதுவும் அதனால எனக்கு வாழ்க்கையில் நல்லதாக நடந்திருக்குது நண்பர்களே. அப்போது இந்த ரெண்டாவது மந்திர ஜபம் நான் லைவ் போடுறேன். யாரை ஒரு விருப்பம் இருக்கிறவங்களும் வாங்க. நான் இதை ரீச்சுக்காகயோ இல்லைன்னா எனக்கு வாட்ச் டைமுக்காகயோ நான் லைவ் போடலை. யாராச்சும் வந்து இருந்து பார்த்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி லைவ் போடுவேன் கண்டிப்பாக. விருப்பம் இருக்கிறவங்க யாராச்சும் இருந்தால் வந்து அதில் அட்டன் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையும் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் ஐயா நம்ம கூட இருக்குது அப்படின்னு நினச்சி சாமி கும்பிடலாம் வாங்க.